கொய்யாப்பழத்தின் நன்மைகள். சிவப்பு கொய்யா, நாட்டு கொய்யா என்று. கொய்யாப்பழம் பலவிதமான ரகங்கள் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சுவையில் இருக்கும். ஏழை எளியவர்கள் வாங்கும் விலையில் மிக மலிவாக கொய்யா கிடைக்கும். ஆனால் இதில் சத்துக்கள் அதிகம். கொய்யாவில் அதிக அளவில் வைட்டமின் சி உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சருமம் சம்பந்தமான பிரச்சனைகளை சரிசெய்யும். கொய்யாவில் உள்ள சத்துக்கள் மூளைக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரித்து அதன் செயல்திறனை மேம்படுத்தும். இதன் பொட்டாசியம் சத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இதயத்தை வலிமைப்படுத்தும். கொய்யாப்பழத்தில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை சரி செய்யும். உடல் எடையை சரியான அளவிற்கு வருவதற்கு மேலாண்மை செய்யும். கொய்யாப்பழம் இரத்தத்திலுள்ள சர்க்கரையின் அளவை நன்கு கட்டுப்படுத்தும். இதன் ஆன்டிஆக்சிடென்ட்கள் உணவுச் செரிமானத்தை மேம்படுத்தும். உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராட உதவுகின்றன. புற்றுநோய் செல்களை கட்டுப்படுத்தும். கொய்யாப்பழத்தை அதிகமாக சாப்பிடுவது வயிற்றுப்போக்கு மற்றும் வாயு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நீரிழிவு நோயாளிகள் கொய்யாப்பழத்தை அளவாகச் சாப்பிட வேண்டும்.